வணக்கம், welcome welcome to my channel moral story in Tamil. Subscribe and like பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதை இருபத்தி ரெண்டு. தவம் செய்து யோகங்கள் கைவரப்பெற்ற வரத யோகிக்கு கர்வம் ஏற்பட்டது. தன் சித்து விளையாட்டுகளை மற்றவர்கள் முன் செய்து காட்டி புகழ் பெற்றார். ஒரு நாள் அந்த ஊருக்கு துறவி வந்தார். அவரிடம் தன் சக்தியை காட்டி தன் மதிப்பு பெற யோகி முடிவு செய்தார். அவர் துறவிடம், நீண்ட நெடும் தவத்தின் பயனாக பறக்கும் சக்தியையும் தண்ணீரில் மூச்சு மூச்சை அடக்கும் சக்தியையும் பெற்றுள்ளேன். மற்றவர்களுக்கு எளிதில் கைவராத பயிற்சிகள் இவை என தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டார். அதை கேட்ட துறவி யோகியை பார்த்து, பறவைகள் வானில் பறக்கின்றன, புழுக்கள் பூமியின் அடியில் நீண்ட காலம் வாழ்கின்றன, மீன்கள் தண்ணீரில் ஆழம் வரை நீந்துகின்றது. இது போன்ற வாழ்க்கை எப்படி சாத்தியம் என்கிறீர்? அதனாலும் உமக்கும் உலகுக்கும் ஆகப்போவது என்ன? மிக உயர்ந்த மனித பிறவி எடுத்து விட்டு புழுவாய் பறவையாய் வாழ்வதில் லாபம் என்ன? தற்பெருமையை விட்டு தவிர்த்து தர்மத்தை அன்பை மக்களுக்கு ஊட்டுங்கள். அதுவே உயர்வு தரும் இறைப்பணி என்றார் துறவி. தற்பெருமை பேசிய யோகி தலை கவிழ்ந்தார். பின் துறவி அங்கிருந்து புறப்படத் தொடங்கினார். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.